Hello friends, welcome to Ashu world. இன்னைக்கு வீடியோவில் நம்ம சிக்கன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக ரொம்பவும் டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அரிசி பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி நார்மல் பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீளமா இருக்கிற அரிசி எடுத்தீங்கன்னா உங்க பிரியாணி பார்க்க நல்லா இருக்கும். இப்போ இந்த அரிசி வந்து அளவு 3/4 கிலோ இருக்கு. நான் 3/4 கிலோ சிக்கன் 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளர்ல 3 டம்ளர் அரிசி, 3 டம்ளர் அளந்து எடுத்திருக்கிறேன். அடுத்து சிக்கன் பார்த்தீங்கன்னா சிக்கனை நான் 3/4 கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். 3/4 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன் சரியா இருக்கும். நம்ம எந்த அளவு அரிசி போடுறோமோ அதே அளவு சிக்கன் போட்டாதான் பிரியாணியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து வெங்காயம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்குல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப பிரியாணி செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஆயில் ஊத்திக்கலாம். இந்த ஆயில் கூடவே நம்ம 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போறோம். பிரியாணிக்கு நம்ம நெய் சேர்த்து பண்ணும்போது இன்னமும் அதனுடைய ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பிரியாணிக்கு இங்க பாருங்க, நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 பிரியாணி இலை, 1 அன்னாசி பூ. இது எல்லாமே இப்ப நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஆனியனை சேர்த்துட்டோம். ஆனியனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வதக்கி விடணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்பவே டேஸ்டா இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா வெங்காயம் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. ஒரு கோல்டன் ப்ரௌனா வந்ததுக்கு அப்புறம் நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சு வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த ஸ்பூன்ல ஒரு 3 ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கிறோம். 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டோம். இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கிற இந்த 3/4 கிலோ சிக்கனை நம்ம இப்ப இதுல சேர்த்துக்கலாம்.
சிக்கன் சேர்த்ததும் நம்ம இப்போ சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் போட்டோம் இல்லைங்களா? இப்போ இந்த சிக்கன் கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இது 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன் நான். 2 பெரிய தக்காளியை இந்த மாதிரி நீள வாக்குல கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சிக்கன் கூடவே சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கினதுமே இந்த மாதிரி சிக்கன் சேர்க்கும் போது நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். பிரியாணி நம்ம சாப்பிடும் போது சிக்கன் பீசஸ் வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து ஆனியன் சேர்த்ததுமே நம்ம சிக்கனை உடனே சேர்த்துட்டோம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம இப்ப சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுல கொஞ்சம் மட்டும் நான் மீதி வைக்கிறேங்க, லாஸ்டா நம்ம மேல போடலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், தனி மிளகாய் தூள். மிளகாய் தூள் இப்பவே சேர்க்கும் போது நமக்கு வந்து பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். ஆச்சி சிக்கன் மசாலா நான் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுல வந்து ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்திருக்காங்க. தயிர் சேர்த்து நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கணும். இப்ப நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை க்ளோஸ் பண்ணிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல விட்டுடணும். அப்பதான் நம்ம போட்ட மசாலா எல்லாமே சிக்கனுக்குள்ள இறங்கி வரும். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கு. நம்ம போட்ட தக்காளி எதுவுமே தெரியல பாருங்க, எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கிரேவி பதத்துல இருக்கணும். இப்போ நம்ம இதுல பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊத்திக்கலாம். நான் இந்த கிளாஸ்ல 3 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். இப்ப அதே கிளாஸ்ல 6 டம்ளர் தண்ணி எடுக்க போறேன்.
இப்ப 6 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டோம். இப்ப தண்ணி சேர்த்து நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்ப பாருங்க, நம்ம இந்த அளவு கொதி வரும்போது நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம ஆரம்பத்துல சிக்கனுக்கு மட்டும்தான் போட்டிருந்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம உப்பு குறைவா தான் இருக்கும். அதனால நம்ம இப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசிய நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வேகமா கிளறக்கூடாதுங்க, ஏன்னா அரிசி உடஞ்சிரும். இந்த மாதிரி மெதுவா லைட்டா கிளறி கொடுத்துக்கலாம். இப்ப இது கிளறிட்டு நம்ம இந்த லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்ப இந்த தண்ணி வத்தி அரிசியும் தண்ணியும் நல்லா வெந்து சேர்ந்து வரணுங்க. நடுவுல நம்ம எடுத்து இந்த மாதிரி லைட்டா கிளறி கொடுக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்ப பாருங்க, இந்த அரிசியும் தண்ணியும் நல்லா ஒரு சேர வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம வந்து இப்போ இதை தம் போட போறோம். நான் வந்து இன்னைக்கு தம் பிரியாணி செய்யறதுனால தம் போட்டு பண்ண போறேன். இதுவே நீங்க வந்து குக்கர்ல செய்றீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ்ல குக்கர்ல லிட் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தா போதும். ஒரு விசில் வச்சுட்டு ப்ரெஷர் போற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரா பிரியாணி ரெடி ஆயிடும். நான் வந்து இன்னைக்கு தம் போட்டு தாங்க பண்ண போறேன். இப்ப இதை நம்ம இன்னொரு அடுப்புல மாத்திக்கலாம்.
இப்போ ஒரு இரும்பு தோசை தவாவை வச்சிருக்கேன். ஒரு இரும்பு தோசை தவா வச்சுட்டு நல்லா சூடு பண்ணணுங்க.
இப்போ நல்ல சூடான தோசைக்கல் மேலே இந்த பிரியாணி பேனை எடுத்து வச்சிடலாம். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய், கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணி ஓபன் பண்ணும்போது இந்த நெய் ஸ்மெல் வந்து ஒரு நல்ல ஃபிளேவர் கொடுக்கும். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா லிட்டு சேர்த்து லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இது சிம்ல ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கணும். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடணும், ஓபன் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி நம்ம லைட்டா கீழ மேல கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, அரிசி உடையல. உங்களுக்கு இந்த பிரியாணி பிடிச்சிருந்தா அஷு வேர்ல்டு சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் சொன்ன அளவுகள்ல சிக்கன் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you.